அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. தமிழ் புத்தாண்டு பலன்கள். குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு கேது இவர்களின் பலன்களும் பரிகாரங்களும் ரிஷபராசிக்கு பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆங்கில புத்தாண்டில் ஏப்ரல் மாதத்தில் தான் தமிழ் புத்தாண்டு எப்போவுமே பிறக்குங்க. தமிழ் புத்தாண்டு அப்படிங்கும்போது சூரிய பகவான் உச்சமாகக்கூடிய மாதம்ங்க. 2024ஆம் ஆண்டு முடிகிற வரைக்கும் நமக்கு சனி பகவான் பயிற்சியோ ராகு கேதுவோட பயிற்சியும் இல்லைங்க. அதே போல் குரு பகவான் பயிற்சி மட்டும் மே மாதம் 1ஆம் தேதி நடக்குதுங்க. இப்போ இந்த 2024 இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்ன செய்யும் அப்படின்னு விஷயத்தையும், இந்த மெயினான கிரகம் குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவோட பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கும் என்ற விஷயத்தையும் நம்ம இப்போ என்னோட அனுபவ ஆய்வு கருத்துக்களை மட்டுமே நான் பகிர்ந்துக்கிறேங்க. குரு பகவான் மே மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வரார். இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியும். முதல்ல நட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் உங்களுக்கு குரு பகவான் தான். எதிரி கிரகமும் கூட. ஏன்னா குரு பகவான் தேவகுரு, உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் அசுரகுரு. பாற்கடல் கடையும் பொழுது தேவர்கள் பக்கம் நின்னவர் தேவகுரு, அசுரர்களோட பக்கம் நின்னவர் தான் அசுரகுரு. இவங்க ரெண்டு பேரும் வடதுருவம் தென்துருவம். நன்மைகள் செய்யாத கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு குரு பகவானையும் ஒரு பகுதியில் எடுத்துக்கலாம். ஏன்னா லாபாதிபதியும் அவர் தான். நட்டத்தை கொடுத்து தான் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாங்க, இது மாற்று கருத்தே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வராரு. அப்போ நீங்கள் உங்களோட பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு பகவானும் சேர்ந்து கோச்சாரத்தில் உங்கள் ராசியை பார்க்கறதுனால பேராசை இந்த காலகட்டம் கூடாது. அதீத ஆசை உங்களுக்கு ஆபத்தை தரும்னு சொல்லலாம். அப்போ பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிற விஷயம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நீங்கள் அகலக்கால் வைக்கக்கூடாது. அந்த குரு பகவான் அஞ்சாவது பார்வையாக உங்களோட அஞ்சாவது இடமான இப்போ கேது பகவான் உட்கார்ந்த இடத்துக்கு பார்க்கறதுனால இந்த வருடம் உங்களுக்கு மிகவும் குலதெய்வ வழிபாடு மிகவும் அவசியம். குலதெய்வத்தை எந்த அளவுக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பை தரும். ஆனால் அஞ்சில் கேது வந்து உட்காந்துருக்காங்காட்டி தடைகளை கொடுக்கும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் தடைகள் இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்த பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தி இல்லாத நிலை உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். ஏன்னா தடை கிரகம் தான். ஆனால் குருவோட கேதுவோட பார்வை 2 முறை 3 முறை நீங்கள் முயற்சி பண்ணி இந்த விஷயத்தை நான் செஞ்சே ஆகணும், இந்த கோயிலுக்கு நான் போயே ஆகணும்னு சொல்லி நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தடைகளை உங்களுக்கு வெற்றி படிகளாக மாறும்.
குரு பகவான் அடுத்த பார்வை ஏழாவது பார்வையாக விருச்சக ராசிக்கு வந்து விழுகுது. உங்களோட வாழ்க்கை துணை அந்த இடத்துல குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால சண்டைகள் வரும் பொழுது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய நிலைமையும் உங்களுக்குள்ளார குரு பகவான் கொடுத்துருவார். ஆனால் 8 கூடிய கிரகம் ஆயிட்டாரே, அவர் வந்திருக்காரே, லக்னத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை. ஏழாம் இடத்தோட பார்வை எப்பவும் சிறப்பு செய்யும். கிரகம் குரு பகவானை பொறுத்தளவுக்கு எதிரியாக இருந்தாலும் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவரோட பார்வை பலன்கள் சிறப்பு. அப்போ இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கை துணையோட வேகத்தை குறைப்பார். நீங்கள் கோபப்படுறீங்க, நீங்கள் ஒரு பிரச்சனைக்குள்ளே போறீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட்டாக ஆதரவாக உங்களோட வாழ்க்கை துணை இருப்பாங்க. அதே நண்பர்கள்கிட்ட நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணாவோ, நண்பர்கள் மூலமாக ஆதாயம் தேடினாவோ அது உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும். நண்பர்களோட அதிக பழக்க வழக்கம் வச்சுக்காதீங்க. உங்களோட வாழ்க்கை துணையை பற்றி நண்பர்கள்கிட்ட எப்போவுமே ஷேர் பண்ணாதீங்க. அந்த விஷயம் இங்கே உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தன்மையை இந்த குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா அவர் எட்டுக்கூடிய கிரகம். அதனால் அவரோட ஒன்பதாவது பார்வையாக உங்கள் லக்னத்தோட 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த 9ஆம் இடம் தான் உங்களுக்கு பாக்கியஸ்தானம், அதுதான் பாதகஸ்தானம், அதுதான். அதே சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் பலமாக இருக்கிறதுனால தொழில் வரக்கூடிய இடத்துல உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய விஷயத்தையும் சனி பகவான் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அதே போல் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்கனாலும் கட்டாயம் ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு பார்க்கக்கூடிய வீட்டை ராகு பகவான் பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அது வெளிநாடு வெளித்தொடர்பான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன் நீங்கள் எதிர்பார்க்காத லெவலுக்கு மிஞ்சி கூட அமைய வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா உங்கள் சுயஜாதகத்தில் கிரகங்களோட திசாபுத்திகள் பலம் இருக்குது அப்படின்னா நான் சொன்ன விஷயம் கட்டாயம் நடக்குங்க. இப்போ ராகு கேதுக்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல வந்து ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். எப்பவுமே 11ஆம் இடம் வந்து ராகு பகவானுக்கு மிகவும் சிறப்பு. நீங்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமான முயற்சிகள் எடுக்கலாம். அதே வெளிநாடுல இருக்கீங்க அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டம் அந்த சனியும் ராகுவும் ஒன்றா இணைஞ்சு வர காலகட்டம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா கோச்சாரத்தில் அந்த சனி ராகுவோட சம்பந்தம் வந்து மேக்சிமம் சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டுமே பாதிப்பை கொடுக்கும். அதனால் அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஸோ கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 5ஆம் இடத்துல இருந்து இந்த மூணாவது பார்வையாக உங்கள் லக்னத்தோட 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த பக்கம் மூணாவது பார்வையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லக்னத்தோட முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ அந்த சந்திரனோட வீட்டை வந்து கேது பார்ப்பது ஒரு கிரகண தோஷம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கன்னி வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் நட்சத்திரங்கள் முழுமையாக இயங்கிட்டு இருக்கு. இன்னொரு காரணம் குருவோட பார்வையில் இருக்கிறதுனால அந்த கேதுவோட கொஞ்சம் தாக்கம் குறையும். இந்த காலகட்டம் உங்களோட குலதெய்வ கோயிலில் நீங்கள் 48 நெய் விளக்குகள் போடுறதும் நல்ல மாலைகள் வாங்கி கொடுக்கறதும் ரொம்ப சிறந்த வழிபாடாக இருக்கும். அதே மாதிரி விநாயகர் கோயிலில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இரவு 7 to 9 மணிக்குள்ளார ஒரு தேங்காய் ஒரு சூடம் வாங்கி பற்ற வச்சு அந்த சாமிக்கு கற்பூரத்தை காட்டி விநாயகர் கோயிலில் அந்த கற்பூரத்தை கீழே போட்டு ஒரு சூற தேங்காய் நீங்கள் கொடுக்கறது மிகவும் சிறந்தது. ஏன்னா அந்த 8 இங்கே காலபுருஷனுக்கு 6, 8ங்கிறது குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கார். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலப்புருஷ 6ஆம் இடத்துல கேது வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். இது நீங்கள் சிதற தேங்காயாக போடும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் சிறப்பாக நடந்தேறுங்க. அடுத்து வந்து சனி பகவானுக்கு வருவோம். இந்த சனி பகவான் உங்கள் லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் வந்து இருக்கிறதுனால உங்களோட எந்த ஒரு விஷயங்களில், தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் பில்லிங் அது ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? தேவையில்லாத விஷயத்தில் அகலக்கால் வச்சு இந்த பணம் வந்துருன்னு சொல்லி நம்பியெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் இழுபறியாகி தான் கிடைக்கும். தொழில் விஷயங்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். கடன் அப்படிங்கிறது அன்பை முறிக்கும் மட்டும் கிடையாதுங்க. இந்த காலத்தில் அந்த கடன் திரும்பியும் வர்றதில்லை. அதனால் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கடன் கொடுக்கறது தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்கள் தொழில் மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களோட ஆஃபீஸில் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போயிட்டு பறந்து போகிற மாதிரி ஒரு ஆஞ்சநேயர் ஃபோட்டோவை வச்சு துளசி மாலை சாற்றி வழிபாடு எடுத்துக்கோங்க. தொழில் தடைகள் அனைத்தும் விலகும். அதே போல் நண்பர்களோட கூட்டா பிஸ்னஸ் இந்த காலகட்டம் செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அந்த சனி ராகுவோட சேர்க்கை வரக்கூடிய காலங்களில் தேவையில்லாத பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு திருமண பொருத்தம் பார்க்குற மாதிரி தாங்க தொழில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு பார்ட்னர்ஷிப்போட ஜாதகத்தையும் முக்கியமான பொருத்தங்கள் இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணுங்க, கூட்டாக பிஸ்னஸே பண்ணணும். சரி, இப்போது குருவோட வீட்டில் இருந்த ராகு பகவான் உங்கள் ஜென்ம குருவாக வரும் பொழுது அந்த ராகு பகவான் பார்வை செய்வார். அந்த காலகட்டம் உங்களோட மூத்த அண்ணா இருக்காங்க, அக்கா இருக்காங்கன்னா அவர்களோடு உடல்நிலை பிரச்சனை இருக்குன்னா அவர்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சு கொடுங்க. அது ரொம்ப இந்த காலகட்டம் முக்கியம். ஏன்னா ராகுவோட தொடர்பு, அதே போல் குரு பகவானும் உங்கள் ராசிக்குள்ளே வரார். அந்த 8, 11 கனெக்டிவிட்டி வந்து ராகுவும் குருவாக மாறி செயல்படுறார். அது 12ஆம் இடம் இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற விஷயம் உங்கள் அக்கா அண்ணா அவங்களுக்கு செய்கிறது ரொம்ப விசேஷம். தாத்தா பாட்டிங்க இருக்காங்க அப்படின்னா உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் அந்த ராகு கேதுக்கள் எங்கே இருக்காங்க, அந்த 9, 10க்குண்டான கிரக அமைப்பு என்னன்னு பார்த்துக்கோங்க. அப்படி ஏதாவது பாதிப்புகள் தர மாதிரி இருக்குது அப்படின்னா தாத்தா பாட்டிகளுக்கு ஆயுள் ஹோமம் சிறப்பு. ஒரு கேள்வி ஒன்று கேட்பீங்க, ஜாதகம் இல்லைங்கன்னு சொன்னீங்க அப்படின்னா வளர்பிறை வரக்கூடிய திங்கள் வியாழன் அப்படிங்கிறது தாராளமாக நீங்கள் வந்து ஹோமம் வச்சுக்கலாம். ஆயுள் ஹோமம் செய்கிறது இந்த காலகட்டம் உங்களோட தாத்தா பாட்டிக்கு சிறப்பு. குரு பகவானை வச்சும் பார்த்தாச்சுங்க, சனி பகவானை வச்சும் பார்த்தாச்சு, ராகு கேதுக்கள் வச்சு பார்த்தாச்சு. ஸோ சனி பகவானோட பார்வைக்கு மட்டும் பலன் சொல்லிடுறேன். இந்த சனி பகவான் மூணாவது பார்வையாக பார்த்தீங்கன்னா உங்களோட மேஷ ராசியை 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அது அவர் நீசமாகக்கூடிய வீடும் கூட. அதனால் உடல் ஊனமுற்றோர்களுக்கு உங்களோட உதவிகள் அவசியம் செய்யுங்க. அவரோட ஏழாவது பார்வையாக உங்களோட லக்னத்தோட 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வீடு வாகனங்கள் வாங்கும் பொழுது செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறதும் கட்டின வீடு நீங்கள் வாங்குறதும் சிறப்பு. அதே போல் நீங்கள் வீடு கட்டிகிட்டு இருந்தீங்க, அது பெண்டிங்காக நிற்கிது ஒர்க் அப்படின்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. உங்கள் தசாபுத்திகள் சிறப்பாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே போல் அவரோட 10வது பார்வையாக உங்களோட லக்னத்தோட 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால வாழ்க்கை துணைக்குண்டான மதிப்புகளையும் மரியாதைகளையும் எதிர்பார்ப்பாங்க. அது கட்டாயம் கொடுக்கணும். நீங்கள் அவங்களோட ஹெல்த் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு 45 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய தம்பதிகளாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுதல் ரொம்ப அவசியம். அதே போல் ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு என்ன வழிபாடு? காலபைரவர் வழிபாடு மிக அவசியம். பிரித்யங்கரா தேவியோட யாகத்தில் கலந்துக்கிறதும் மிக மிக சிறப்பு. இந்த ரெண்டு விஷயம் செஞ்சுட்டு வாங்க. கொஞ்சம் நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் உங்ககிட்ட பாஸ் ஆகாமல் இருக்கும். அதற்கான வழிபாடு முறைகளும் எடுத்துக்கோங்க. இதை சார்ந்த விஷயங்கள் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு உண்டான பதில் நான் தரேன். நாளைக்கு மிதுன லக்ன ராசிக்கு உண்டான விஷயங்களை பார்க்கலாம். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோட்டிலிருந்து. வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன்.